வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஐந்து திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு மழைப்பொழிவு காலை நாம் எதிர்பார்த்தது போலவே பெரிய அளவில் இன்றைக்கு இருக்காது, நாளை தான் தீவிரமடையும்னு சொன்னோம். காரணம், நேற்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிந்து பொழுது விடியும் நேரத்தில் கூட கோயம்புத்தூர்லாம் மழை பொழிந்து டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இலங்கை வரைக்கும் மழை பொழிந்து கொண்டிருந்த நேரத்தில் காற்றோட திசையும் மாறி இருக்கு. அதாவது வெப்பமான பகுதி என்பது வட மாநிலங்களாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே உடனடியாக வெப்பம் உயராத காரணத்தினாலே வெப்பச்சலனம், அதாவது காற்று லேசாக்கி மேலிடவில்லை. பெரிய அளவிலே வெப்பமடைந்த காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை. ஆனால் வெப்பம் அதிகமான பகுதியாகிய வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவானது. இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டும் மழைப்பொழிவு கொடுத்தது, அதாவது ஏலகிரி மலையை ஒட்டி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் மழை உருவாகி கேரள பகுதிக்குள் சென்றது. மூணாறு பகுதிகளில் மூணாறு மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் மழை பொழிந்து வருகிறது. இது தவிர பெரிதாக மழை இல்லை. இருந்தாலும் நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். நேற்றையோட மழைப்பொழிவு தாமதமாக பொழிந்து விலகிய காரணத்தினால காற்றோட வழித்தடமும் காற்றோட திசை மற்றும் வேகம் மாறுபாடு அடைந்திருக்கு. மீண்டும் பழைய நிலைக்கு நாளை திரும்பிவிடும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் மற்றும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம் மேமாத்தூர், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலா ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் ஏ ஏஆர்ஜி எட்டு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் வேப்பூர், கடலூர் மாவட்டம் குப்பநத்தம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் உப்பார் அணை, ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், கடலூர் மாவட்டம் சேத்தியார் தோப்பு தலா ஏழு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, சேலம் மாவட்டம் கங்கவள்ளி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், மேலும் ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் தலா ஆறு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூர், மேலும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி நகரம், கடலூர் மாவட்டம் கே காட்டுமன்னார் கோவில் தலா ஐந்து சென்டிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு, கடலூர் மாவட்டம் புவனகிரி, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி, கடலூர் மாவட்டம் குடிதாங்கி, கடலூர் மாவட்டம் பெலந்துறை, மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கலயநல்லூர், கடலூர் மாவட்டம் கடலூர், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் மைக்கனம்பட்டி, மேலும் தழுதலை பெரம்பலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்படி, புதுச்சேரி மாவட்டம் பாகூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி, கடலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், சூளங்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் செம்பரம்பாக்கம், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பாலப்பந்தல், மதுரை மாவட்டம் திருமங்கலம், தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுத்தாறு அணை பொதுப்பணித்துறை அலுவலகம், மேலும் ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தலா நாலு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டரில் ஒரு இருபத்தைந்து இடங்கள்லையும், ரெண்டு சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இடங்களும் மழை பொழிந்திருக்கு. ஒரு சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து இடம், நூறு இடம் கூட நூறு இடங்கள்ல பெய்திருக்கிறது ஒரு சென்டிமீட்டர் அளவிட. இப்படி மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில தற்பொழுது மழைப்பொழிவு சேலம் மாவட்டத்தில் கேரள எல்லையோர பகுதிகளிலையும், அதே போல திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதியிலையும் மழை பொழிந்து வருகிறது. இன்றைக்கு ஒரு பெரிதா மழை இருக்காது. நாளை கண்டிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஒட்டுமொத்த நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் முதல்ல மழை தொடங்கும். அதனை அதற்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், அதாவது திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருச்சியிலேருந்து வந்து தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும். கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம், பிறகு தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மத்திய உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை மழை, நாளை நல்ல மழை கொடுக்கும். நாளைய மறுதினம் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூருக்கும் மழை பொழிவு கிடைக்கும். ஏழாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு உட்பட. ஆக ஒரு நாளைக்கு டெல்டா கொடுத்துன்னா அடுத்த நாள் வடகடலோரம். ஆக தினசரி ஒரே இடத்துல பெய்துகிட்டே இருக்காது, பெய்து கொண்டே இருக்காது. ஒரு நாள் ஒரு இடத்துலன்னா அடுத்த நாள் வெவ்வேறு இடத்துல மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல இப்போ ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மே மாதம் முழுவதுமே மழை தான். இன்றைக்கு அக்னி நட்சத்திரம் தொடங்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம என்ன சொன்னோம்? அக்னி நட்சத்திரம் அச்சப்பட தேவையில்லை, அனல் இருக்காது, புழுக்க வெயில், வியர்வை வெயில் தான் சொன்னோம். இன்றைக்கு சென்னையில மப்பும் மந்தாரமான வானிலை, குளிர்ந்த காற்று, இதமான வெப்பநிலை, ஊட்டி போல் இருக்கிறது இன்றைக்கு சென்னை. காரணம் என்ன? நேற்றைக்கு மழை பொழிந்தனால குளிர்ச்சி, கடற்காற்று நுழைகிறது, உள்ளே உள்ளே நுழைகிறது, அதாவது குளிர்விக்கும் காற்று உள்ளே நுழைகிறது, வெப்பமடைந்த நீராவி காற்று வரல. அதனால ரெண்டு பக்கத்திலிருந்தும் குளிர்வி காற்று தான் நுழையுது. வெப்பமடைந்த நீராவி காற்று இல்லாமல் குளிர்ந்த சீதோஷ நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இன்னும் இரவு நேரத்தில் இன்னும் குளிராக இருக்கும், இன்னும் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். ஆகவே மழைப்பொழிவு தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் அனல் இருக்காது. இப்படித்தாங்க இந்த கோடையே போகும். படிப்படியாக வெப்பநிலை குறையும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இன்னும் வெப்பநிலை குறையும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே காற்றோட குவிதல் இருக்கும், வெப்ப காற்று குளிர்விக்கும் காற்று இருக்குமே தவிர இதனால மழைப்பொழிவு இருக்கும். பெரிய அளவிலே வெப்பம் உயராது. அதிகபட்சமாக நூற்றி அஞ்சு டிகிரிக்கு மேலே போகாது. நேற்றைக்கு நாற்பத்தி ஒரு டிகிரி நெருங்கலை, நாற்பது டிகிரி தான் இருக்குது, நூற்றி நாலு டிகிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதனால அச்சப்பட தேவையில்லை. மழைப்பொழிவு தினசரி உண்டு. நாளை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு தெற்கையும், டெல்டா மாவட்டங்கள் அதற்கு மேற்கையும், ஒட்டுமொத்த மே கேரளா கர்நாடக எல்லையோரம் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். நாளைய மறுதினம் சென்னை, திருவள்ளூர், வட உள் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் இப்படி ஒதுக்கி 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 எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும், பத்தாம் தேதியிலிருந்து மேலும் கூடும், பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மேலும் கூடும், வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து மேலும் கூடும். இப்படி மழைப்பொழிவு மாலை இரவு இடி மழைப்பொழிவு, நள்ளிரவு அதிகாலையில கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கிலிருந்து தான் காற்று வரும். அதனால் இனிமே மேற்கே அனல் இருக்காது. மேற்கிலிருந்து வரப்போது குளிர்காற்றாக இருக்கும், கிழக்கிலிருந்து போவதுதான் அனல் காற்றாக இருக்கும். ஆகவே மேற்கிலிருந்து நுழையக்கூடிய அந்த குளிர்காற்று தான் வெப்பமடைந்து மேலடுக்கில் கிழக்கு நோக்கி வந்து கிழக்கு கிழக்கு காற்றோட சந்திப்பை ஏற்படுத்துகிறது. மேற்கே நுழையும் இடத்துல குளிர்ச்சி தன்மையுடன் இருக்கும். பிறகுதான் அது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள் மாவட்டங்களில் அனலை கொடுக்கும். அது பெரும்பாலும் வேலூர் மாவட்டத்துக்கு தான் முதலிடத்தை பிடிக்கும் வெப்பம். ஈரோடெல்லாம் கடந்த ஆண்டு தான், இந்த ஆண்டு வேலூர் வேலூர் அதனை சுற்றியுள்ள திருப்ப திருத்தணி இந்த பகுதிகளுக்கு தான் அதிக வெப்பம் இருக்கும். ஆக வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாலு நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போகாது. மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக நாளை மாலை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நாளை மதியத்திற்குள் விரைந்து அறுவடை செய்திருக்க. நாளை மதியம் தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கும் மழை, நாளை இரவு டெல்டாவிற்கு நல்ல மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி சற்று கனமாக ஆலங்குடி, புதுக்கோட்டை எல்லாமே நாளைக்கு மாலை இரவிலே கொடுக்க இருக்கிறது. மறுதினம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் படிப்படியாக எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்க தொடங்கிவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக சராசரிக்கு கூடுதல் மே மாத மழை இருக்கிறது என்பதையும், சராசரிக்கு கீழே தான் சராசரி வெப்பம் தான் பதிவாகும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருவோம். மழைநீரை சேகரிக்க எந்த நேரமும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். பெய்யும் இடத்துல பலத்த மழை பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் கிடைக்கும், பதினைந்து சென்டிமீட்டர் கூட கிடைக்கலாம். ஆகவே நேற்றை கூட பதினைந்து சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பெய்திருக்கிறது. இப்படி ஆனால் அது அதிகாரப்பூர்வம் இல்லாத மழைமானி பகுதிகள், அதாவது இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் முறைப்படி தொடக்கல, அந்த பகுதியில் பதிவாகி இருப்பது தான் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு நேற்றைக்கே. ஆகவே இப்படி மழை பொழிவுகள் கிராமப்புறங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இப்படி வானிலையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்யவும் தொடர்ந்து இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.